Hi friends, welcome to Yashikar. தமிழும் சரஸ்வதியும் இவ்வளோ நாள் நல்லா ரசித்து பார்த்த ஒரு சீரியல் சடனாக வந்து முடியுது அப்படின்றதையே ஏற்றுக்க முடியல. அதோட லாஸ்ட் டே ஷூட்டும் இன்றைக்கி வந்து முடிஞ்சிருச்சு. மார்னிங்லேருந்தே ஒரு சில அப்டேட்ஸ் எல்லாம் வந்துட்டு தான் இருக்குது. எனக்கு தான் டைம் இல்லை போஸ்ட் பண்ணுறதுக்கு. எல்லாம் எடுத்து வச்சு ஃபைனலாக நைட் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். கிளைமேக்ஸ் அப்படின்னு சொல்லி மார்னிங்கே வந்து ஷேர் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி லாஸ்ட் டே ஷூட் அப்படின்னு சங்கீதாவும் போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கோர்ட்டு பேக்ரவுண்ட் மாதிரி இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அப்கமிங் கோர்ட் சீக்வன்ஸ் வருதுன்னு நினைக்கிறேன். அவங்களோட சொத்தெல்லாம் மீட் எடுக்கிற மாதிரியான சீக்வன்ஸாக இருக்கும். தமிழ், சரஸ்வதி, அவங்களோட அம்மா அப்பா எல்லாரும். இன்றைக்கி லாஸ்ட் டே ஷூட்டிங் முடிஞ்ச உடனேவே நம்ம தீபக் வந்து லைவ் வந்திருக்காரு ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து. அந்த ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து லைவ் வந்தப்போ எடுத்த பிக்ஸ் எல்லாமும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஓவரால் டீம் எல்லாருமே இருக்காங்க. கேக் கட் பண்ணி ஒரு கிராண்டான ஒரு பிரியா விடை கொடுத்து பிரிஞ்சிருக்காங்க. உண்மையிலேயே ரொம்ப எமோஷ்னல் தான். 3 இயர்ஸ் ஜேர்னி இவங்களோடது. இங்கே இந்த 3 இயர்ஸ் ஒன்றா ஒரு ஃபேமிலி மாதிரி வாழ்ந்திருக்காங்க. ஒரு ஃபேமிலி மாதிரி இருந்து இப்போ பிரியறது, இனிமே வந்து இந்த டீமோட இல்லை நம்ம அப்படின்றத கொஞ்சம் எமோஷ்னலாக கனெக்ட் ஆன ஒரு விஷயந்தான். தமிழும் சரஸ்வதியும் நல்ல ஒரு ப்ரைம் டைம் தான் டெலிகாஸ்ட் பண்ணாங்க. ஆனால் டிஆர்பி நல்லா வராததுனால டைமிங் மாறி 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 போய் இப்போ 6 o'clock டைமிங்கில் இருந்து 6 o'clock டைமிங்லேயும் டிஆர்பி சரியாக வராமல் இப்போ சீரியலை முடிச்சிடலாம் அப்படின்னு டிசைட் பண்ணி முடிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு நல்லா ஓடின சீரியல் 6 o'clock timing அப்படிங்கிறதுனால தான் சீரியல் வந்து டிஆர்பி அந்த அளவுக்கு கொண்டு வரல. வேறு எந்த சீரியல் வந்தாலுமே கஷ்டம்தான் அந்த டைமிங்க்கு டிஆர்பி கொண்டு வர்றது. ஏன்னா ஹாட்ஸ்டாரில் நம்பர் 1 பிளேஸில் வந்து நிறைய டைம் வந்து நம்மளோட தமிழும் சரஸ்வதியும் சீரியல் இருந்திருக்கு. சீக்கிரமாகவே தமிழ், சரஸ்வதி, மற்ற ஆர்டிஸ்ட் எல்லாரையுமே வேறு ஒரு புது சீரியலில் சீக்கிரமாகவே பார்க்கணும் அப்படிங்கிறது தான் ஆசை. பார்க்கலாம், வெயிட் பண்ணி. உங்களோட கருத்து என்ன இந்த சீரியலை பற்றி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.